வணக்கம் உறவுகளே. அவசர அவசரமாக இலங்கையில் தரையிறக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய விமானம். உலகின் மிகப்பெரிய பயணிகள் விமானங்களில் ஒன்றான எமிரேட்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான A380 என்ற விமானம் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. பயணியொருவருக்கு திடீரென ஏற்பட்ட உடல்நிலை குறைபாடு காரணமாக இவ்வாறு விமானம் தரையிறக்கப்பட்டது. துபாயிலிருந்து ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பேனுக்கு சென்று கொண்டிருந்த எமிரேட்ஸ் விமானம் இலங்கை வான்வெளியில் இருந்த பொழுது விமானத்தில் மருத்துவ அவசர நிலை ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டதை அடுத்து நேற்றைய தினம் இரவு 7:15 மணியளவில் கட்டுநாயக்கவுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து விமான நிலைய அதிகாரிகள் உடனடியாக அவசர நடைமுறைகளை செயற்படுத்தி விமானம் தரையிறங்கியவுடன் பயணி வெளியேற்றப்பட்டு அவசர மருத்துவ சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தேவையான அனுமதி வழங்கப்பட்டவுடன் விமானம் கட்டுநாயக்கவில் இருந்து பிரிஸ்பேனுக்கு அதன் பயணத்தை மீண்டும் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த விமானம் உலகின் மிகப்பெரிய பயணிகள் விமானங்களில் ஒன்றான எமிரேட்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான A380 விமானமாகும்.